சொல்லக்கூடிய பெரிய நம்பிகள். அப்படி எம்பெருமானாரினுடைய திருக்கழுத்திகளை நாம் தியானிக்க தியானிக்க பெரிய நம்பிகளை பற்றினதாகவே ஆகிறது, அவரை ஸ்மரித்ததாகவே ஆகிறது. ஆக அவரை பற்றினால் நமக்கு துவயம் என்பது கிடைக்கும். துவய உபதேசம் பெரும்படியான பாக்கியத்தை பெறுவோம். ஆக மகா பூர்ணகா கண்டகா. அடுத்தது கோஷ்டி பூர்ணகா பாகுயுக்மம். எம்பெருமானாருடைய திருக்கைகள் திருக்கோஷ்டியூர் நம்பியே ஆவார். ஆள வந்தார் தன்னுடைய சரம தசையிலே இவரிடத்திலே பவிஷ்யதாச்சாரிய விக்கிரகத்தை பிரசாதித்து அது வந்த வழியையும் அருளி செய்து ரகசியார்த்தங்கள் அனைத்தையும் ராமானுஜருக்கு உபதேசிக்கும்படியும் நம் தர்சனத்தை அவர் திருநாமத்தாலே விளங்கு விக்கும்படியும் நியமனம் பண்ணினார். தன்னுடைய ஆச்சாரியனுடைய நியமனத்தை பூர்த்தி செய்ய ராமானுஜரை திருக்கோட்டியூருக்கு வரவழைத்து ரகசியார்த்த விசேஷங்களை எல்லாம் அருளி செய்தார் திருக்கோட்டியூர் நம்பி. உடையவருக்கு எம்பெருமானார் என்ற திருநாமத்தையும் சார்த்தி அந்த பெயரிலேயே நம் தர்சனம் விளங்க வேண்டும் என்றும் நியமனம் பண்ணினார்.
Krupa needs are two other artisans.
திருமாலையாண்டானை இவருக்கு திருவாய்மொழி காலட்சேபம் செய்யும்படி பண்ணினார். சில கருத்து வேற்றுமை காரணமா திருமாலையாண்டான் இவருக்கு காலட்சேபம் செல்வதை நிறுத்திவிட்டார். இதை கேள்விப்பட்டு திருக்கோட்டியூர் நம்பி திருக்கோட்டியூரிலிருந்து உடனே புறப்பட்டு வந்து பிள்ளானிடத்திலே ஆளவந்தாருக்கு தோன்றாத எவையும் இவருக்கு தோன்றாது என்று சொல்லி திருமாலையாண்டானை எம்பெருமானார் மடத்துக்கே அழைத்து சென்று மீண்டும் காலட்சேபத்தை சொல்லும்படிக்கு பண்ணினார். அதே போலே ஒரு சமயம் யாரோ ஒருவர் எம்பெருமானாருக்கு பிட்சையில் விஷத்தை கலந்து கொடுத்து கலந்து கொடுத்ததை அறிந்து உடனே புறப்பட்டு ஸ்ரீரங்கம் வந்து சேர்ந்தார். நம்பியை எதிர்கொண்டு அழைக்க எம்பெருமானாரோ காவிரி ஆற்றங்கரைக்கு சென்று கொதிக்கும் மணலிலே தண்டம் சமர்ப்பித்தார். வெகு நாழி ஆகியும் அவர் எழுந்திருக்க சொல்லவே இல்லை. இதை பார்த்த கிடாம்பியாச்சான் இது என்ன பரீட்சைன்னு சொல்லி எம்பெருமானாரை அப்படியே வாரி அணைத்து கொண்டார். இதை எதிர்பார்த்த நம்பிகள் எம்பெருமானாரிடத்திலே இனி நீர் கிடாம்பியாச்சான் பரிசோதித்த பிட்ச பிரசாதங்களையே உட்கொள்ள வேண்டும்னு நியமனம் பண்ணினார். இதிலிருந்து எம்பெருமானாரிடத்திலே பொங்கும் பரிவை உடையவர் என்பது நமக்கு திருக்கோட்டியூர் நம்பிகளிடத்திலிருந்து தெள்ள தெளிவாக தெரிகின்றது. ஆக எம்பெருமானாருடைய திருக்கைகளை தியானித்தால் நாம் திருக்கோட்டியூர் நம்பியினுடைய திருவடிகளை பற்றினதாகவே ஆகிறது. ஆக அப்படி பற்றினால் நமக்கு என்ன கிடைக்கும்னு சொன்னா, திருக்கோட்டியூர் நம்பிகளே எம்பெருமானாருக்கு திருமந்திர சரமஸ்லோக அர்த்தங்களை எல்லாம் உபதேசம் பண்ணினார். ஆக நமக்கும் அது கிடைக்கும்.
இதுல ஒரு விஷயம் பாருங்கோள், பெரிய நம்பிகளை தியானிக்க துவயம் கிடைக்கும்னு சொன்னோம். துவயம் என்பது நடுவிலே இருக்கக்கூடியது. திருமந்திர துவய சரம ஸ்லோகம்னு இந்த திரயமான மூன்றுக்குள்ளே நடுவாக இருக்கக்கூடியது துவயம். ஆக நடுவாக இருக்கக்கூடியது திருக்கழுத்து. உடம்பிலே திருக்கழுத்து என்ற அவயவயம் நடுவாக இருக்கிறது. ஆக ஆக கழுத்தை தியானிக்க துவயம் கிடைக்கும், நடுவாக இருக்கக்கூடிய அர்த்தமான துவயம் கிடைக்கும். அதே போல திருக்கைகள் என்பது இரண்டு இருக்கிறது. கைகள் என்பது இரண்டு. ஆக திருக்கைகளை தியானிக்க திருக்கோட்டியூர் நம்பிகள் அருளி செய்ததான திருமந்திர சரமஸ்லோகம் என்ற இரண்டு அர்த்தங்கள் நமக்கு கிடைக்கிறதுன்னு மிக அழகாக இந்த ஸ்லோகத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக சைலபூர்ணஹா ஸ்தனத்வயம், திரு மார்பகங்களை நாம் தியானிக்க திருமலை நம்பிகளை தியானித்ததாகவே ஆகிறது. ஸ்ரீமத் லக்ஷ்மண யோகீந்திர ஸ்ரீ ராமாயண தேசிகம் ஸ்ரீ சைலபூர்ணம் ரிஷபஸ்வாதி சஞ்சாதம் ஆஸ்ரயே. பெரிய திருமலை நம்பிகள் ராமானுஜருடைய பூர்வாசிரம மாத்துலராவார். ஒருமுறை ராமானுஜர் திருமலைக்கு எழுந்தருளின பொழுது நம்பி அவரை பூர்ண கும்பத்துடன் சகல மரியாதைகளுடன் எதிர்கொண்டு அழைத்தார். அப்போ பெரியவரான தேவரீர் இதற்காக வந்தது சரியா, சிறியவர் யாரையாவது அனி அனுப்பியிருக்க கூடாதான்னு ராமானுஜர் கேட்டார். அதற்கு நம்பிகள் திருமலையில் அடியேனை விட சிறியவர்கள் யாருமே இல்லைன்னு வினயத்தோடு சொன்னார். அப்படி திருமலை நம்பிகளினுடைய பணிவு. பெரிய திருமலை நம்பிகள் சைவராக மாறியிருந்த கோவிந்த பட்டரை, அதாவது எம்பாரை உடையவருக்கு அடுத்து குரு பரம்பரையை அலங்கரித்தவரான ஆச்சாரியன் எம்பார், அவரை காளகஸ்திக்கு சென்று திருத்தி பணிகொண்டு ஸ்ரீ வைஷ்ணவராக்கினார். அதுக்கு மேலே ராமானுஜருக்கு கீழ திருப்பதியிலே ஒரு வருட காலம் ராமாயணத்தினுடைய அர்த்த விசேஷங்களை எல்லாம் சொன்னார். ராமாயண காலக்ஷேபம் முடிந்த பிறகு ராமானுஜரினுடைய வேண்டுகோளின்படி கோவிந்த பட்டரையும் அவரோடு சேர்த்து அனுப்பினார். இவர் தன்னுடைய குமாரர்கள் பிள்ளை திருமலை நம்பியையும் ராமானுஜனையும் எம்பெருமானாரிடத்திலே ஆசிரயிக்கும்படிக்கு பண்ணினார். இவர்கள் எம்பெருமானார் ஏற்படுத்திய எழுபத்தி நாலு சிம்மாசனாதிபதிகளிலே இடம்பெற்றிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க தகுந்தது. பெரிய திருமலை நம்பிக்கு பிள்ளை திருமலை நம்பி, ராமானுஜன், பிள்ளான்னு மூன்று குமாரர்கள். எம்பெருமானார் தம்மிடம் எம்பாரை யாசித்து பெற்றபோது பெரிய திருமலை நம்பி தன்னுடைய குமாரரான பிள்ளானை அபிமான புத்திரராக வைத்துக் கொள்ளும்படிக்கு எதிராஜரிடத்திலே அளித்தார். அவரும் பிள்ளானிடம் பேர் அபிமானம் கொண்டார். அவரை ஞான புத்திரராகவே கொண்டு அவரை திருவாய்மொழிக்கு ஆறாயிரப்படி வியாக்கியானம் செய்யும்படிக்கு நியமனம் பண்ணினார். நம்மாழ்வாருக்கும் தமது திருக்கோட்டியூர் நம்பிக்கும் திருநாமமான திருக்குருகை பிரான் என்னும் திருநாமத்தை பிள்ளானுக்கு சாற்றி அதுக்கு பிறகு திருக்குருகை பிரான் பிள்ளான் என்று அவரை அழைத்தார்.
ஆக பெரிய திருமலை நம்பிகளை நாம் தியானிக்க, அவர் திருவடிகளை பற்ற நமக்கு என்ன கிடைக்கும்னு சொன்னா கைங்கரியம் என்பது நமக்கு சித்தியாகும். திருமலை எழுந்தருளியிருக்கும் வேங்கடத்து எம்பெருமானுக்கு தீர்த்த கைங்கரியமே செய்து வந்தார். ஆக அப்படி எம்பெருமானுக்கு கைங்கரியம் செய்யும் விதமாக நமக்கு கைங்கரியம் கிடைக்கும். அவருடைய திருவடிகளை தியானிக்க, அவரை ஸ்மரிக்க ஸ்மரிக்க கைங்கரியம் என்பது நமக்கு சித்தியாகும் என்று நமக்கு தெரிகிறது. ஆக சைலபூர்ணகா ஸ்தனத்வயம், மார்பகங்களே திருமலை நம்பிகள் ஆகிறார். ஆக இரண்டாவது ஸ்லோகம் வக்ஷஸ்தலம் யாமுனாரியஹா கண்டபூர்ணோ மகாம்ஸ்ததா கோஷ்டிபூர்ணோ பாகுயுக்மம் சைலபூர்ணகா ஸ்தனத்வயம். அடுத்து மூன்றாவது ஸ்லோகத்திலே அலங்கரிக்க போகும் ஆச்சாரியர்களை அடுத்த பதிவிலே நாம் கூடியிருந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.